நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றது எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நீங்கள் எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள். நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் எழுபத்தி அஞ்சு இருக்குது. லைவ் வெயிட் பர் கேஜி நானூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ வரலாம். ஜோடி கணக்கும் எடுத்துக்கலாம். நம்ம நேரில் போய் பார்த்து பேசி எடுத்துக்கலாம். மொத்தம் எழுபத்தஞ்சு இருக்குது. எழுபத்தஞ்சு வேணுனாலும் எடுத்துக்கலாம். எழுபத்தஞ்சா எடுத்துக்கிட்டால் விலை அனுசரித்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அறுபது குட்டி வரைக்கும் கூட எடுத்துக்கங்க. பெருசாக இருக்கிறத கழிச்சிருங்க, சின்னதாக இருக்கிறத கழிச்சிங்க. பதினஞ்சுலேருந்து இருபது கிலோவுக்குள்ளே இருக்கிறதா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆவரேஜாக ஒரு பதினேழு பதினேழரை கிலோ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குட்டிகள் வேணும்னா நாளைக்கு மதியத்துக்குள்ளே அங்கே போனோன்னா எடை போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சந்தைக்கும் வரும் இந்த குட்டிகள். நாளைக்கு நைட்டு சந்தைக்கு வருது. சந்தையில் வந்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండేటి ఒరిజినల్ ఒంగోలు తెలంగాణ హైబ్రిడ్ పిల్లలు, క్వాలిటీ అయిన పిల్లలు, సాగుడికి పనికొచ్చే పిల్లలు. మొత్తం డెబ్బై ఐదు ఉన్నాయి. నెల్లూరు దగ్గర ఉంది. ఫర్ కేజీ నాలుగు వందల యాభై రూపాయలు ఫైనల్. మీరు డెబ్బై ఐదు పిల్లలు మొత్తంగా ఎత్తుకునేట్టుకుంటే కూడా ఎత్తుకోవచ్చు. లేదంటే ఒక అరవై పిల్లల దాకా ఎత్తుకునేట్టుకుంటే కూడా ఇస్తానని చెప్పున్నారు. ఇరవై పదహైదు కిలో నుంచి ఇరవై కిలోల లోపల ఉంటాయి. ఒకవేళ ఇరవై కిలోలకు పైన ఉండేటివి నాకు వద్దంటే ఒకటి రెండు మీరు నిలిపేయచ్చు. అదే మరి పదహైదు కిలోల లోపల ఉండేటివి వద్దంటే నిలిపేయచ్చు. అరవై పిల్లల దాకా కూడా ఎత్తుకోవచ్చు, ఇస్తానని చెప్పున్నారు. ఎవరికన్నా కావాల్సి ఉంటే పైన రైట్ కార్నర్లో స్క్రీన్లో కనబడే నా మొబైల్ నెంబర్కి కాల్ చేయండి. మిగతా డీటెయిల్ చెప్తాను. ఒకవేళ మాట్లాడి ఎత్తిస్తాను. நண்பர்களே, குட்டிங்க தேவைப்படுறவங்க முன்கூட்டியே புக் பண்ணிங்க. ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ அனுப்புறதுக்கு எல்லாத்துக்குமே வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வெளியில் இருக்கிற குட்டிகள் கூட உங்களுக்கு வீடியோ அனுப்புவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த குட்டிகள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சந்தையிலையும் எடுத்து தருவேன். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு குட்டிகள் செட் ஆகலைன்னா அந்த அமௌண்ட்டை நம்ம ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம். ஒரு குட்டிக்கு நூறுரூவா நம்ம வாங்குறது, அதை நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணிக்கணும். நண்பர்களே, நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் ஒரு மூட்டை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும், அது உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம டிடி கேட்டில் ஃபீல்ட்லேருந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. பத்து மூட்டைக்கு மேலே எடுத்தால் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபர் இருபது மூட்டைக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருந்தது. இப்போ பத்து மூட்டைக்கு மேலே எடுத்தாவே ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு தராங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயன்பெறுங்க.